Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen cleaning தான். என்ன தான் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டாலும் அந்த சமைக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். அடுப்பை பாருங்கள் எந்த அளவுக்கு கன்றாவியாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி இருந்தால் நமக்கு சமைக்கிற ஆர்வமும் இருக்காது, சாப்பாட்டில் ஆரோக்கியமும் இருக்காது. அப்படி இருக்கிற கிச்சனை ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்குறோம். டெய்லி நம்ம அடுப்பை க்ளீன் பண்ணிட்டு தான் சமைக்கவே செய்யணும். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி டீப் க்ளீனிங் கொடுத்து வச்சிடணும். விம் ஜெல் கொஞ்சம் எடுத்து அந்த கிளாஸ் டாப் ஃபுல்லாக நான் விட்டுக்கிறேன். விட்டுட்டு நல்ல சாஃப்டான ஸ்க்ரப்பரை வச்சு தான் இதை தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப ஹார்டான ஸ்க்ரப்பர் வச்சு கிளாஸ் டாப்பில் நம்ம தேய்ச்சோன்னா அங்கங்கே கீறல் விட்ட மாதிரி இருக்கும். சூடு ஏற ஏற அந்த கிளாஸ் டாப் உடஞ்சும் போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அடுப்பு எப்பவும் பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு கிச்சனில் வந்தாங்கனாலே யாருனாலும் நம்ம கிச்சன் சுத்தமாக எப்படி இருக்குன்னு பார்க்குறது அந்த அடுப்பு மெயினாக சிங்க்கு தான். அந்த ரெண்டையும் தான் இன்றைக்கி நான் ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறேன். வீட்டில் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்துக்கலாம். பழைய டூத் ப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கங்கே குழம்புலாம் கொட்டி அந்த ஸ்க்ரூ பகுதியில் தான் போய் அவ்வளோ கரை பிடிச்சி இருந்துக்கிடும். அதை இந்த ப்ரெஸ்ஸை வச்சு லைட்டாக அந்த ஸ்க்ரூ பகுதி ஃபுல்லாக தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு கழுவும் போது ஈஸியாக கழுவிடலாம். ஸ்டவ்வு கழுவுற இடத்துல பாருங்கள், ஒரு தண்ணி கூட கொட்டியிருக்காமல் நீட்டாக தொடச்சி எடுத்துருவேன். இது பத்து நிமிஷம் ஊறுறதுக்கிட்லேயும் நம்ம கிச்சனில் இதில் உள்ள கலட்டி எடுத்ததெல்லாம் நம்ம கழுவி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு துணியை எடுத்து தொடச்சி எடுத்துக்கலாம். டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலையே வேஸ்ட்டு கிளாத் நிறையா தான் இருக்கும். அதை சும்மா தூக்கி போடுறதுக்கு கொஞ்ச நாள் கிச்சனுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போட்டுக்கலாம். நல்லா சோப்பு நுரை எல்லாமே போன பிறகு அதே கிளாத்தில் கொஞ்சமாக சிங்கில் தண்ணி மட்டும் நனைச்சி புழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் வச்சு தொடச்சி விடும்போது இன்னும் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அந்த விம்மோட நுரை எல்லாமே சேர்ந்து போயிடும். ஒரு பனியன் கிளாத்தை இல்லை நல்லா காட்டன் கிளாத்தை தண்ணியே இல்லாமல் எடுத்துட்டு தொடச்சி எடுக்கும் போது ஸ்டவ்வில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே போய் சோப்பு நுரெல்லாம் போய் ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். ஒரு தண்ணி கூட கீழே சிந்தவே இல்லை. நீங்கள் ஸ்டவ்வை இப்போ தூக்கிட்டு கீழே க்ளீன் பண்ணும்போது பார்க்கும் போதே தெரியும். இப்போது நமக்கு பத்து நிமிஷத்துலேயே அடுப்பு நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கிற அடுப்பை பார்த்தாலே நமக்கு சமைக்கிறதுக்கு ஒரு கூட்டுக்கு பதிலாக ரெண்டு கூட்டு கூட சமைக்கிற ஆசை வந்துடும்.
ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேஸ் ஸ்டவ் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். எண்ணெய் பிசுக்கு சாதம் வடிஞ்சதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பை தூக்கிட்டு கீழேயும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தண்ணி கூட கொட்டாமல் செஞ்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ண பிறகு அடுத்த பார்ட்டு சிங்க்கு தான். சிங்கில் எச்சி விழும், நான்வெஜ்ஜு கழுவோம், ஆயில் ஐட்டம் கழுவோம். அப்போது நிறையா அழுக்கு அதில் தான் படிய ஆரம்பிக்கும். அங்கேருந்து தான் பாச்சான் அந்த மாதிரி கிருமி எல்லாமே உருவாகும். கொஞ்சம் நம்ம வீட்டில் சோடா உப்பு வச்சுருப்போம், ஆப்ப சோடா, அது விம்மு, லெமன் சாறு எல்லாம் விட்டுட்டு நல்லா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தொட்டு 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 நம்ம தேய்ச்சி விட்டால் போதும். சிங்கில் இருக்கிற எண்ணெய் கரையாக இருந்தாலும் சரி, மஞ்சள் மஞ்சள்னு பிடிச்சிருக்கிற டீ கரையாக இருந்தாலும் எல்லாமே நமக்கு பளிச்சுன்னு போயிடும். கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சி மட்டும் விட்டால் போதும். இந்த முறையும் நம்ம வாரத்தில் ஒரு வாட்டி நம்ம செஞ்சிட்டா பளிச்சுன்னு ஆயிரும். டெய்லி நம்ம எப்போவுமே சமையல் பாத்திரம் கழுவுன உடனேயும் சிங்கை கழுவி விட்டுறணும். சிங்க்கு இந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருந்துச்சுன்னா கிச்சனில் எந்த பூச்சுமே வராது. பர்னரும் மெயினாக கழுவி எடுக்கணும். இது மாதத்தில் ஒரு வாட்டியாவது கழுவுனாதான் நமக்கு கேஸ் செலவு வந்து மிச்சமாகும். அங்கே இருக்கிற அடப்பு எல்லாத்தையும் எடுத்துரும். கொஞ்சம் வினிகர், கொக்கோ கோலா இருந்துச்சு வேஸ்டானது அதை ஊற்றிருக்கிறேன். லெமன், ஆப்ப சோடா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தான் எடுத்து தேய்க்க போகிறேன். ஈஸியாக தேய்ச்சி விட்டுறலாம். கொஞ்சம் பேஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுக்கும் போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சோ அது நல்லா கலர் மாறி அந்த ஹோலில் இருக்கிற அடப்பு எல்லாமே போயிடும். சமைக்கிறதுக்கு கேஸ் வந்து செலவு கம்மியாகும். இந்த மாதிரி கிச்சனில் நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதை க்ளீன் பண்ணணும் வச்சு க்ளீன் பண்ணிட்டாலே கிச்சன் நல்லா சுத்தமாக ஆயிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.